இருப்பாங்க. ஆனால் யாரோ ஒருவர் எங்கேயோ ஒரு இடத்துலேருந்து, அண்ணே இந்த மாதிரி பிள்ளைகளுக்கு நோட்டு வாங்க கூட கையில் காசு இல்லைண்ணே, ஏதோ உங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவி பண்ணுங்கண்ணே அப்படின்னு கேட்டால் அந்த 500ல் 200 கொடுக்கக்கூடிய மனம் அந்த தேசிய முற்போக்கு திராவிட கழக கட்சிக்காரங்களுக்கு, கேப்டனை நேசிக்கிற உண்மை தொண்டர்களுக்கு அது கண்டிப்பாக உண்டு. அதுதான் இன்றைக்கி எல்லாருடைய இதுலேயும் இருக்குது. நம்ம பிள்ளைங்களுக்கு சரி இன்னைக்கு இல்லாட்டா நாளைக்கு வாங்கி கொடுத்துக்குருவோம், நம்மளுக்கு உதவின்னு கேட்குறாங்க, அவங்களுக்கு நம்மளால் இயன்றதை செஞ்சுருவோம் அப்படின்ட்டு உண்மையிலே இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் சொல்லிட்டு தான் எத்தனையோ பேர், எத்தனையோ பேர் இருக்காங்க இன்னமும் உதவி செய்யணும். நான் ஒரு சிலர் என்னை போன்ற ஒரு சில உறவுகள் உதவிகள் செய்யணும் அப்படின்னு அவங்களுக்கு இருக்கும், உதவி செஞ்சுருவோம். ஆனால் அவங்கள்ட்ட பொருளாதாரம் இருக்காது. அவங்க உதவி செய்யணும்னு நினைப்பாங்க, ஆனால் அவங்கள்ட்ட பொருளாதாரம் இருக்காது. ஆனால் இந்த இதுக்கெலாம் நான் செய்யணும்னு ஆசைப்பட்றேன், என்னால் முடியலை அப்படிம்பாங்க. அதான் இறைவன் தலைவர் ரூபத்தில் வந்து எல்லாருடைய கஷ்டங்களை தீர்க்கணும். அதுதான் தலைவர் தமிழகத்தின் தலைமகனாக வந்து தமிழகத்தை ஆள்கின்ற ஒரு மகனாக வந்து இந்த தமிழகத்தின் நிறைகுறைகளை சரி செய்வார் என்று பார்த்தோம். மக்கள் அவருக்கு ஒரு வாய்ப்பினை தரவில்லை. இறைவனும் அதற்கான வாய்ப்பு போதும், மக்களுக்கு நீ செய்தது போதும், வந்து ஓய்வு எடுத்துக்கொள் என்று அவரை எடுத்து விட்டார். தற்போது இறைவரோடு இறைவனாக கலந்திருக்கக்கூடிய கேப்டன் அனைவருக்கும் நல்லாசி வழங்க வேண்டும். அவரால் நாடுமல்ல நாட்டு மக்களும் நலமோடும் வளமோடும் வாழ வேண்டும். நன்றி உறவுகளே. அதாவது தவறாக பேசியிருக்க நான் தெரியாது. முதல் வீடியோ நீண்ட லைவ், ஏற்கனவே பல லைவ்கள் போட்டு எனக்கு சரியான ஒரு அனுமுறை இல்லை. தற்போது அதிகமான டயங்களை எடுத்து என்னோடய மனசில் உள்ளதை பேசியிருக்கிறேன். தொடர்ந்து இந்த லைவ்களையும் சரி, இனி வரும் காலங்களில் தொடர்ந்து என்னோடய பதிவுகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். நன்றி உறவுகளே. அதே போல் இந்த மனிதநேய தலைவர் கேப்டன் அறக்கட்டளையின் யூடியூப் சேனல், இந்த சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைபர் செய்த அத்தனை கோடான கோடி உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் தொடர்ந்து வீடியோக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. குறிப்பாக சொல்லணும்னு மறந்துட்டேன். குறிப்பாக வந்து இந்த வீடியோக்கள், நம்ம போடுற வீடியோக்கள் வந்து ஸ்ரீலங்கன்ஸ் உண்மையிலே அவங்களுக்கு நான் தலை வணங்கி நன்றி தெரிவித்துக்கிறேன். ஸ்ரீலங்காலேருந்து கிட்டத்தட்ட, அதாவது இந்திய உறவுகள் அதில் வந்து யார் யார் எந்தெந்த கண்ட்ரிலேருந்து பார்க்குறாங்க அப்படிங்கிறது தெரியும். இந்தியாவிலேருந்து ஒரு 70% பேர் பார்க்குறாங்க அப்படின்னா, ஸ்ரீலங்காவிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 12% உறவுகள் பார்க்குறாங்க. 10 to 12% உறவுகள் ஸ்ரீலங்கா உறவுகள் பார்க்குறாங்க.
பார்க்குறாங்க அப்படின்னா
அதுக்கு அடுத்தபடியாக மலேசியா உறவுகள்,
கிட்டத்தட்ட ஒரு 12% உறவுகள்
அப்படி வரிசையாக மலேசியா, அடுத்து துபாய், சவுதி, நெதர்லாந்து, இந்த மாதிரி இடங்கள்லேருந்து உறவுகள் பார்க்குறாங்க. அவங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி. உங்களுடைய சப்போர்ட்டுகளை தொடர்ந்து நமது மனிதநேய தலைவர் கேப்டன் அறக்கட்டளைக்கு உங்களுடைய தொடர்ந்து சப்போர்ட்டுகளை பண்ணி தந்துக்கிட்டே இருங்க.
மலேசியா, உறவுகள் பார்க்குறாங்க.
நானும் முடிந்த அளவுக்கு இனி வருங்காலங்களில் நல்ல ஒரு வீடியோக்களையும் உங்களுக்கு பிடித்தமான வீடியோக்களையும் பதிவிறக்கம் செய்வதற்கு முயற்சி செய்கிறேன்.
தொடர்ந்து
அதே போல் விரைவில் 4000 வாட்ச் அவர் வர வேண்டும். முடிஞ்ச அளவுக்கு எல்லா உறவுகளும் சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே நீங்கள் எவ்வளோக்குள்ளே அதிகமாக வீடியோ பார்க்குறீங்களோ அவ்வளோக்குள்ளே நமக்கான வாட்ச் அவர் கொஞ்சம் வரும். அதனால் உறவுகள் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு உறவுகள் வீடியோக்களை, அதாவது ஷார்ட்ஸை பார்க்கறத விட வீடியோக்களை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நமக்கு வாட்ச் அவர் வரும். அதனால் உறவுகள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா உறவுகளுக்கும் எனது இனிய வணக்கத்தோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஷார்ட்ஸ் பார்க்கறத விட வீடியோக்களை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதனால் உறவு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள்.
இது கட் பண்ணுறது எப்படி?
எல்லா உறவுகளுக்கும் இனிய வணக்கத்தோடு விடைபெறுகிறேன்.
லைவ் ஷார்ட் சார், இதை எப்படி வெளியே வருதுன்னு தெரியலையே எனக்கு. அக்கா குருநாதன் அக்கா வந்திருக்காங்க, சுதா குருநாதன் அவர்களுக்கு நன்றி. எனக்கு இப்போ தான் நானே பார்க்குறேன் யார் உள்ளே வந்திருக்கா அப்படின்னு.